Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான கருப்பட்டி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷத்தில் செய்யலாம், உடம்புக்கு நல்லதும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பத்து பன்னெண்டு முந்திரியை வந்து கட் பண்ணி உடச்சி சேர்த்துக்கிறேன். கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். சாதாரணமாக நான் அல்வாக்கு வந்து முந்திரி சேர்க்கும் போது நான் கோல்டன் ப்ரௌனாக வறுக்க மாட்டேன். இதே பாத்திரத்தில் ஒரு கப் வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த கப்பில் வேணால் எடுத்துக்கலாம், டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். இதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் வந்து கருப்பட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். இது கரெக்ட் கரெக்டான அளவு. உங்களுக்கு ஒரு கப்பு இனிப்பு பத்தலைன்னா நீங்கள் ஒன்று, ஒன்றே கால், ஒன்றரை, ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இது கூட நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. ஏன் வடிகட்டுறோம், கல் மண் இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா கரையட்டும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல கோதுமை மாவு. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் பண்ணலை, ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இந்த கோதுமை மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெல்லத்தை ஊற்றி நம்ம அப்படியே கரைச்சிக்கலாம். கட்டிகள் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணலை. நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணால் உடனே வந்து அல்வா அப்படியே திரண்டு வந்துடும். அதனால தான் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம், கட்டிகள் இல்லாமல். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இது பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா நம்ம செய்து முடிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு பிஞ்சு வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதை வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு சும்மா ஒரு துளி சேர்த்தா போதும். பாருங்கள், கட்டிகள் சிலது இருந்தால் அதை நம்ம கிளற கிளற அது உடஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ மொத்தத்தையும் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, உடனே அல்வா திரண்டு வந்துடும். செய்கிறது ரொம்ப ஈஸி, கஷ்டமே இல்லை. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்திலே அது திரண்டு அல்வா திரண்டு வந்துடும். ஏற்கனவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதும். நெய் தேவையே இல்லை இதுக்கு. நம்ம அந்த மாவு வறுக்கிறதுக்கு அப்புறமா முந்திரி வறுக்கிறதுக்கு நம்ம நெய் தேவை. இது நெய் நெய் வந்து இது அதிகமாக தேவைப்படாது. பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடும் உடனே கொஞ்ச நேரத்திலே. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். மொத்தம் நான் யூஸ் பண்ணது மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான். இதோட பதம் என்னென்னா அந்த ஓரத்துலலாம் ஒட்டாமல் அழகாக திரண்டு வரும். அவ்வளோதான்.
பாருங்கள், முந்திரி சேர்த்துக்கலாம். அப்புறமா உங்களுக்கு ஏலக்காய் தேவைன்னா ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கருப்பட்டி அல்வா. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி திரண்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கப்பு கோதுமை தான் சேர்த்தோம். நமக்கு வந்து ஒரு கிலோ வந்து அல்வா கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக தே செய்ய வேண்டிய தே சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் மூணு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.